இந்த தீபமேற்றுகின்ற வழக்கை பொறுத்தளவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட நிகழ்வு இந்த நிகழ்வு. இந்த நிகழ்வில் முதல் கட்டமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டின்படி திருக்கோயிலுக்கு சொந்தமான இடம் இந்த இடம் என்று அன்றைக்கு தீர்ப்பு வழங்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து லண்டன் பிரிவியூ கவுன்சிலிலும் இந்த வழக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு அதே தீர்ப்பை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. அதைத் தொடர்ந்து நடத்தப்பட்ட சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் மலை உச்சியில் ஏற்ற கோரிய போது வழக்கமான இடத்திலேயே அந்த தீபத்தை ஏற்ற வேண்டும் என்ற தீர்ப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு வழங்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து வருங்காலங்களில் வேறு இடத்தில் தீபமேற்ற முடிவெடுத்தால் வருங்காலங்களில் வேறு இடங்களில் தீபமேற்ற முடிவெடுத்தால் அப்படி ஒரு சூழல் ஏற்பட்டால் இந்து சமய அறநிலையத்துறை அலுவலரிடம் அனுமதி பெற்று ஏற்றலாம் என்று அன்றைக்கு தீர்ப்பு வழங்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து மீண்டும் இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு மேல்முறையீடு செய்யப்பட்டது. சென்னை உயர்நீதிமன்றத்தில் தொடரப்பட்ட வழக்கில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு உறுதி செய்யப்பட்ட அதே தீர்ப்பை ரெண்டாயிரத்தி பதினாலிலும் உறுதி செய்தார்கள். ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தனி நீதிபதி பிறப்பித்த உத்தரவு மீண்டும் பெஞ்சு அன்றைக்கு கல்யாண சுந்தரம், பவானி சங்கர் என்ற இரு நீதிபதிகள் அடங்கிய நீதிபதிகள் வழங்கிய தீர்ப்பில் மீண்டும் அதையே உறுதி செய்து ஏற்கனவே நூறு ஆண்டுகளுக்கு மேலாக ஏற்றப்பட்ட இடத்திலேயே தீபம் ஏற்றப்பட வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கின்றார்கள். இந்த அரசை பொறுத்தளவில் சட்டத்தை மதிக்கின்ற அரசு, இந்த அரசை பொறுத்தளவில் பக்தர்கள் நலன் காக்கின்ற அரசு. நீதிமன்ற தீர்ப்பு ஏற்கனவே இரு நீதிபதிகள் கொண்ட அமர்வு என்ன உத்தரவிட்டிருக்கின்றதோ அந்த உத்தரவை செயல்படுத்துகின்ற சட்டத்தின் ஆட்சி நடத்துகின்ற சட்டத்திற்கு சிறிதும் களங்கம் ஏற்படாமல் சட்ட பாதுகாப்பு தருகின்ற மாண்புமிகு முதல்வர் அவர்கள் மேற்கொண்டிருக்கின்ற நடவடிக்கை இன்றைக்கு சங்கிகளை தவிர்த்து உலகத்திற்கே நாள் குறித்து கொடுக்கின்ற குடமுழுக்கிற்கு ராஜா பட்டர் இதை ஆதரித்திருக்கின்றார், பிச்சை குருக்கள் இதை ஆதரித்திருக்கின்றார், உலகத்திற்கே குடமுழுக்கிற்கு நாள் குறித்து கொடுக்கின்ற செல்வ பட்டர் இதை ஆதரித்திருக்கின்றார். ஆன்மீகவாதிகள், இறையன்பர்கள் ஒட்டுமொத்தமாக இதற்கு முழு அளவு ஆதரவு தந்திருக்கின்றார்கள். ஆகவே இது மக்களாட்சி, மக்களுக்கான ஆட்சி, மக்களுடைய எண்ணங்கள், மக்களுடைய எண்ணங்கள், மக்களுடைய சிந்தனைகளுக்கு செயல்வடிவம் கொடுப்பார் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.